சோல்மேட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு வேரியஸ் திங்ஸ் இருக்கு.
இதுதான் ரியல் லைஃப்லயும் ஒரு பொண்ண பார்த்ததுமே, இல்ல ஒரு ஆண பார்த்ததுமே வந்துட்டு இந்த சிம்ப்டம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா, இதுதான் லவ்வு. அவங்க தான் சோல்மேட்டு.
ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் சைட்டட்லயே வர்றது தான் காதல்ன்னு நெறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ கேர்ல்ஸ் எல்லாமே என்ன அப்படின்னா, நெறைய அவங்க பார்க்குற விதங்கள்லாம் ரக்கட் பாய்ஸ் தான் ரொம்ப புடிக்கும் அப்படின்னு.
Correct ma'am.
ஏன்னா, இந்த ரக்கட் பாய்ஸ் அப்படிங்கிறது அவங்க வந்து மிக்ஸட் ஆஃப் எமோஷன்ஸ். உங்ககிட்ட அவங்க உங்க பார்ட்னர் வந்து சொல்றத நம்ப முடியலையா? இல்ல அவங்க பொய் சொல்லுவாங்கன்னு நெனைக்கிறீங்களா? இல்ல டெய்லியும் வந்து காலையில சாப்பிட்டியா? மதியம் சாப்பிட்டியா? இதுவே ஒரு சேட்டா நீங்க கொண்டு வரும்போது, உங்க ஃபியூச்சர பத்தி நீங்க எப்படி டிசைட் பண்ண போறீங்க? That two like இப்ப அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கிறவங்க பார்ட்னரா ஆக முடியாது. இதெல்லாம் இல்லாம பார்த்த உடனே எனக்கு வந்து பல்ப் எரிஞ்சிருச்சு. ஸோ அதனால இவங்க தான் என்னோட லைஃப் பார்ட்னர்ன்னு முடிவு பண்ணிட்டு போகும்போது, அந்த லைஃப் சீக்கிரமாவே சம் ஒரு அட்ராக்ஷன் இருக்கு. இது வந்து ஒரு கிரஷ். இந்த Crush வந்து யார் மேல வேணா வரலாம்.
Okay.
எத்தன பேர் மேல வேணா வரலாம். ஸோ அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. ஆனா லவ் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க கூட வாழணும். நீங்க ஸ்டார்ட்டிங்ல என்ன பேசுறதுன்னு தெரியாதபோது, சாப்பிட்டியா? தூங்குனியா? என்ன பண்ற? What about your day to day activities இதெல்லாம் நீங்க வந்து கேட்கலாம். ஆனா இதவே நம்ம ரெகுலரா அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமாவும் கன்டின்யூ பண்றது போர் அடிச்சுரும். இந்த பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க மூவ் பண்ற விதமே வேற மாதிரி தான் இருக்கும்.
ம், ம்.
அவங்க வந்து ஹோம்லி கேர்ல்ஸ் தான் வந்து ஒய்ஃபா வரணும் அப்படின்னு நெனைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து
மேம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ வந்து உங்களோட ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் நான் வந்து பார்த்திருந்தேன். ஸோ அத பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா பேசலாம் அப்படிங்கிறது தான். இந்த சோல்மேட் அப்படிங்கிறாங்களே, ஃபர்ஸ்ட்டு சோல்மேட்னா என்ன? நெறைய பேர் வந்து நெறைய டெஃபினிஷன் சொல்றாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, சோல்மேட்னா என்ன மேம் ஃபர்ஸ்ட்டு?
உனக்காக நான், எனக்காக நீ அப்படிங்கிறது தான் சோல்மேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு எவர் லாங் ரிலேஷன்ஷிப். சும்மா வந்து ஒரு பார்த்தோம், பார்த்த உடனே கண்டதும் காதல். நெறைய படங்கள்லாம் காட்டுவாங்க. ஒரு ஹீரோ வந்து ஹீரோயின பார்க்கும்போது மேல பல்ப் எரியும். நல்ல ஒரு பிரீஸ் வந்துட்டு அடிக்கும். அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்கும்.
ஆ. <laughs> அப்படியே இங்கேருந்து அங்க வரைக்கும் பறக்கும்.
ஸோ அதாவது எஸ், பட்டர்ஃப்ளை பறக்கிறது வந்து வெளியில பறக்கிறது கிடையாது. அவங்க வயித்துக்குள்ளேயே பறக்கும்.
அதான் அதேதான்.
That is hormonal changes.
ம், ம்.
So இந்த மாதிரி நெறையா படங்கள நம்ம பார்த்துட்டு, இதுதான் ரியல் லைஃப்லயும் ஒரு பொண்ண பார்த்ததுமே, இல்ல ஒரு ஆண பார்த்ததுமே வந்துட்டு இந்த சிம்ப்டம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா, இதுதான் லவ்வு. அவங்க தான் சோல்மேட்டு.
ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் சைட்டட்லயே வர்றது தான் காதல்ன்னு நெறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலி உண்மையான சோல்மேட் ஃபைண்ட் அவுட் பண்றது எப்படி அப்படின்னா, அவங்க கூட பழகி பார்த்து, அவங்கள ஒரு ஃபீல் பண்றது. அந்த ஒரு ஃபீல் the feelings அதுதான் ஒரு உண்மையான சோல்மேட் வர்றதுக்கான காரணம்.
okay. ஓகே. ஒரு அதாவது ஃபீல் பண்ணா தான் லவ். ஓகே. அதுதான் நீங்க சொல்ல வர்றீங்க.
<laughs> ஆமா.
ஸோ அதே மாரி இந்த சோல்மேட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு வேரியஸ் திங்ஸ் இருக்கு.
கண்டிப்பா இந்தந்த விஷயம்லாம் இருக்கணும் அப்படி அது இருக்கா மேடம்?
ஆக்சுவலி நீங்க ஒருத்தர பார்த்த உடனே இவங்க தான் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் சைக்காலஜிக்கலி நம்ம வந்து கோ த்ரூ பண்ணணும்.
Please please tell us about that.
<laughs> Yes. இப்போ வந்து ஒருத்தர் அவங்க கண்ண பார்த்தே வந்து பேசுறாங்க. ஸோ நெறைய அவங்களோட சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ரசிக்கிறாங்க.
ம்.
உங்க குறும்புத்தனத்தெல்லாம் என்ஜாய் பண்றாங்க. முக்கியமா பாசிட்டிவா அப்ரிஷியேட் பண்றாங்க அப்படின்னா, ஓரளவுக்கு நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவல்ல நம்ம கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே.
ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஒரு ஃப்ரெண்டா 2 பேரோட வேவ் லென்த்தும் சிங்க் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
இதே இது நெக்ஸ்ட் லெவல்ல இப்போ வந்து அந்த ஃப்ரெண்ட் அந்த ஜோன்ல இருந்து லவ் பண்றாங்கன்ற ஜோன்க்கு எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஸ்டெப் அதிகமா கேரிங் இருக்கும்.
ம்.
லைக் இப்போ வந்து உங்க மேல அதாவது பொசசிவ்னஸ் வேற, அந்த சஸ்பீஷியஸ் தாட்ஸ் வேற. ரொம்ப வந்து பேம்பர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட பேசாத, அவங்க கிட்ட பேசாத அப்படின்னு உங்கள கண்ட்ரோல் பண்ணாம, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரீடம், ஒரு ஸ்பேஸ் குடுப்பாங்க. ஆனா உங்க புடி வந்துட்டு அவங்க கையில இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு லிபர்ட்டி பிளஸ் அவங்க உங்களுக்கு குடுக்குற importance and caring plus sharing.
Okay. Okay.
ஷேரிங்ல வந்து என்ன அப்படின்னா, அவங்களோட விஷயங்கள மட்டும் ஷேர் பண்ணாம, உங்ககிட்ட இருந்தும் வந்துட்டு என்ன பண்ணீங்க? ஏது பண்ணீங்க? ஸோ நெக்ஸ்ட் உங்க ஃபியூச்சர் என்ன இருக்கும்?
ம்.
லைக் உங்கள வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காவும் பார்ப்பாங்க.
ம்.
ரொம்ப வந்துட்டு கேர் பண்ணிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம ஒரு கூட பழகி பார்க்கும்போது தான் தெரியும். அதே மாதிரி ஒரு சோல்மேட் இவங்க தான் அப்படின்னு நம்ம ஒரு டைம் ஸ்பேன் மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 to 4 months கூட பழகுனதுக்கு அப்புறம் தான் நம்மனால அத வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணவே முடியும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் இல்லாம பார்த்த உடனே எனக்கு வந்து பல்ப் எரிஞ்சிருச்சு. ஸோ அதனால இவங்க தான் என்னோட லைஃப் பார்ட்னர்ன்னு முடிவு பண்ணிட்டு போகும்போது, அந்த லைஃப் சீக்கிரமாவே கசக்க ஆரம்பிச்சிடுறது.
ஓகே. அண்ட் அதே மாதிரி வந்து சில பசங்கலாம் இருக்காங்க. லைக் ஈவன் கேர்ல்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, "ஏய் ரொம்ப ஃபன்னியா பேசுறான்ப்பா. I think he is my guy. He is my type" அப்படின்னு டக்குன்னு அவங்களே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. இது என் டைப் போல, இவங்க இப்படிதான் இருக்கிறது என் டைப். இது இவங்க கிராஸ் செக்கே பண்ணாம பண்ணறதுனால இவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேக் ஃபயர் ஆகும் மேம்?
இப்போ இந்த same likes and same dislikes இது 2மே வந்து ஒரு ஆபத்தான விஷயம் தான்.
ம்.
இது நம்ம வந்து என்னன்னா ஒரு அலர்ட்டாவே எடுத்துக்கலாம்.
ஓகே.
லைக் இப்போ நீங்க வந்து எவ்ளோ நாளைக்கு தான் 2 பேருமே, "ஏன் எனக்கு இந்த கலர் தான் புடிக்கும். ஏன் எனக்கு இந்த ஹீரோ தான் புடிக்கும்" அப்படின்னு சொல்லி அந்த ஃபேவரட்டிசம் வந்துட்டு நீங்க எவ்ளோ நாள் தான் பண்ண முடியும்?
கரெக்ட்.
ஸோ அது வந்து ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் போகும்போது ரொம்ப போர் அடிச்சிரும்.
ம். ம்.
சீக்கிரமாவே போர் அடிச்சிரும்.
ம்.
இதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு பர்சனாலிட்டி அனாலிசிஸ் பண்ணுவோம்.
ம்.
ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் வரவங்களுக்கு லைக் இப்போ அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கிறவங்க பார்ட்னரா ஆக முடியாது.
ம்.
கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தர் ஒரு மேல் அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க, அக்ரஸிவா இருக்காங்க, ஒரு விஷயத்துக்காக அதிகமா சண்டை போடுறவங்களா இருக்கிறாங்கன்னா, அதே மாதிரி ஃபீமேல் வந்துட்டு அவங்களும் சண்டை போடுவாங்க, கோச்சுட்டு போவாங்கன்னு இருக்கும்போது சீக்கிரம் டிவோர்ஸ்ல தான் போய் முடியும்.
ம். ஓகே.
அப்போ இவங்க அக்ரஷனா இருக்காங்கன்னா, அவங்களோட பார்ட்னர் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளா, அட்ஜஸ்டபிளா, ஒரு ஃபன்னியா, ஹியூமர் சென்ஸோட இருக்கும்போது தான் இவங்க கோவப்படும்போது அவங்க ஈஸியா கூல் டவுன் பண்ண முடியும்.
ம்.
பிளஸ், மைனஸ் தான் வந்துட்டு கனெக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் சேம் போல்ஸ் வந்துட்டு நெவர் அட்ராக்டட்.
ஓகே.
ஸோ டிஃபரெண்ட்டா ஆப்போசிட் போல்ஸ் தான் அட்ராக்ட் ஆக முடியும்.
ஓகே.
இந்த கான்செப்ட்ட நெறைய பேர் புரிஞ்சுக்க மாட்றாங்க. எனக்கு இருக்கிற கேரக்டர் எல்லாமே உன்கிட்டயும் இருக்கு.
ம்.
இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல வொர்க் அவுட் ஆகும். பட் ஒரு கப்பிள் ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு வொர்க் அவுட் ஆகாது.
ஸோ இப்ப நீங்க சொன்னீங்க இதுக்கு முன்னாடி ஷேர், கேர் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. பட் இப்ப இருக்கிற பாய்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, சாப்பிட்டியா? தூங்குனியா? என்ன பண்ற? இது பண்ணும்போது ஒரு பொண்ணு பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஏன் இந்த பொண்ணு பிளாக் பண்ணா? இதெல்லாம் ஒரு விஷயமா? அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு இந்த சாப்பிட்டியா? தூங்குனியா? அப்படிங்கிறது ஒரு விமனுக்கு எவ்வளோ அது வந்து இரிட்டேட் ஆகும்? இது எந்த மாதிரியான விஷயம்?
ஆக்சுவலி இத கேட்கும்போது எனக்கு ஒரு கவுன்சிலிங் வந்த ஒரு கிளையன்ட்டோட விஷயங்கள் தான் ஞாபகம் வருது. அவங்க சேட் ஃபுல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதெல்லாம், ஸோ அவங்க வந்து ஒரு நாளைக்கு 10, 15 தடவ கேர் எடுக்கிறது. அதாவது சாப்பிட்டியா அப்படின்னு சொல்ட்டா, ஆமா சாப்பிட்டேன்னு சொல்லலாம். இல்ல அப்படின்னா சாப்பிட போறேன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பதில் சொல்லலாம். ஆனா இவங்க எப்படி ஷேர் பண்ணிக்குவாங்கன்னா, சாப்பிட்டியா அப்படின்னா, ஆ சாப்பிட்டேன்னு சொன்னா, ப்ராமிஸா சாப்பிட்டியா? சத்தியமா சாப்பிட்டியா? ஸோ அப்போ இந்த சாப்பிட்டியான்றதுலயே உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் பில்ட் பண்ண முடியல. ஸோ அப்போ வந்து இது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட அவங்க உங்க பார்ட்னர் வந்து சொல்றத நம்ப முடியலையா? இல்ல அவங்க பொய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல டெய்லி வந்து காலையில சாப்பிட்டியா? மதியம் சாப்பிட்டியா? இதுவே ஒரு சேட்டா நீங்க கொண்டு வரும்போது, உங்க ஃபியூச்சர பத்தி நீங்க எப்படி டிசைட் பண்ண போறீங்க? That two ஒரு லவ்வர் இல்ல ஒரு சோல்மேட் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கப்பிள் ரிலேஷன்ஷிப்ப பில்ட் பண்ணும்போது, அஃப்கோர்ஸ் நீங்க என்னைக்காவது ஒரு தடவ, இல்ல எப்பயாவது ஒரு தடவ இதெல்லாம் ஃபார்மாலிட்டி வேர்ட்ஸ் இது. நீங்க ஸ்டார்ட்டிங்ல என்ன பேசுறதுன்னு தெரியாதபோது, சாப்பிட்டியா? தூங்குனியா? என்ன பண்ற? What about your day to day activities இதெல்லாம் நீங்க வந்து கேட்கலாம். ஆனா இதவே நம்ம ரெகுலரா அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமாவும் கன்டின்யூ பண்றது போர் அடிச்சுரும். ஸோ நம்ம எப்படி வந்து ஒரு எல்கேஜில ரொம்ப நாள் இருந்து படிக்க முடியாது. யூகேஜி ப்ரமோட் ஆகணும். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு கிளாஸ் பை கிளாஸ் நம்ம எப்படி ப்ரமோட் ஆகுறோமோ, அதே மாதிரி நம்மளோட கம்யூனிகேஷனோட அந்த அட்ராக்டிவ் வேர்ட்ஸ் இல்ல நீங்க வந்து பிளானிங் எப்படி உங்களோட ரிலேஷன்ஷிப்ப பில்ட் பண்ண போறீங்க, நெக்ஸ்ட் லெவல்ல எடுத்துட்டு போறீங்க, ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா கொண்டு போறீங்கன்றது ரொம்ப முக்கியம். டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே அந்த வழக்கமா போடுற 4 மெசேஜ் போட்டா தான் ஓடும் அப்படின்ற மாரி இருந்துச்சுன்னா, அது ஓடாது. சீக்கிரமா ஸ்டாப் ஆயிரும்.
ஸோ ரீசெண்டாக ஒரு மூவி வந்தது. ஸோ அந்த மூவி என்ன இருக்கும்னா, அந்த டாக்ஸிக் அந்த ரிலேஷன்ஷிப் இது இருக்கும். ஸோ அந்த பையன் வந்து தொடர்ந்து டாக்ஸிக்காகவே இருப்பாங்க. This girl will okay okay convince ஆவாங்க. ஒரு லாஸ்ட்டாக பிரியும் போது இந்த பையன் வந்து இல்லை நான் வந்து போகிறேன் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது எல்லாருமே இந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த பொண்ணு வந்து இல்லை இந்த பொண்ணு தப்பு அப்படிங்கிற மாதிரி they all என்ன ஆகுறாங்கன்னா, இல்லை டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ரொம்ப முக்கியம் போல, அதுதான் என் சோல்மேட் போல இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னவா மேம் இருக்கு?
ஆக்சுவலி இந்த டாக்ஸிக் அப்படிங்கிற ஒரு வேர்டே வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ அந்த ரிலேஷன்ஷிப் நம்மளோட ஒரு ஸ்பேஸ ஸ்பாயில் பண்ணுதோ, அத தான் நம்ம வந்து டாக்ஸிக்ன்னு சொல்லுவோம். That means உங்களோட physical health, mental health and social ஹெல்த்த affect பண்ணுது. ஸோ இப்போ வந்து அவங்க 2 பேருக்குள்ள ஒரு வெர்பல் அப்யூசஸ் இருக்கும். டொமஸ்டிக் வயலன்ஸ் தான் நம்ம வந்து ரொம்ப தாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு வந்து அந்த வேர்ட்ஸே ரொம்ப ஹர்ட் ஆகும். இதுக்கு என்னன்னா, ரொம்ப பேம்பரிங் பண்றாங்கல்ல. இந்த லவ் வந்து நம்மளுக்கு வொர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கிற அந்த இனிஷியல் ஸ்பேஸ்ல வந்து அவங்க என்ன பண்ணிருவாங்கன்னா, ரொம்ப அன்ப கொட்டுறேன்னு சொல்லிட்டு, அவங்க இப்போ வந்து பையன் பொண்ணுன்னுலாம் கிடையாது. பையன் வந்து காலையில எந்திரிச்சதுமே காஃபி போட்டு தர்றது பொண்ணுக்கு. ஸோ அவங்கள வந்து எழுப்புறதே இப்போ வந்து அந்த லவ் கம் அரேஞ்ச்டு மேரேஜ்ல ரொம்ப ஈஸியா நடக்கிற ஒரு விஷயம் இதுதான்.
ம்.
என்ன அப்படின்னா, அப்படியே கொஞ்சம் டிஃபரன்ஸ் காட்டுறாங்க. உன்ன நான் வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய எக்ஸ்ட்ரார்டினரியா பண்ணிடுறாங்க. அது வந்து பிராக்டிகல் லைஃப்க்கு செட் ஆகாது. என்னைக்காவது 1 நாள் 2 நாள் ஆகும். இல்ல எப்பயாவது நீங்க வந்து ஒரு சேஞ்சஸ் வேணும்னா எடுத்துக்க முடியும். ஆனா அதுதான் லைஃப்ன்னு இருக்க முடியாது. இதுக்கு ஒரு பேசிக் சைக்காலஜி புரிஞ்சுக்கணும் எல்லாருமே.
ம்.
இப்போ பொண்ணோட ஒரு நார்மலா கேர்ல்ஸுக்கு, ஃபீமேலுக்கு இருக்கிற ஹார்மோன் வேற. மேலுக்கு இருக்கிற ஹார்மோன் வேற. ஸோ நேச்சுரலாவே என்ன அப்படின்னா, ஃபீமேல் அவங்க வந்து இமோஷனல் ஓரியன்டட்.
ம்.
எதுக்கெடுத்தாலுமே அவங்க இமோஷனலா தான் ஆவாங்க. ஒரு ப்ராப்ளம்னு ஒண்ணு எடுத்துக்கலாமே. காமனா வந்துட்டு ஒரு கேர்ள் பார்க்குற ஒரு பார்வை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதுக்கு ரியாக்ட் பண்ணிருவாங்க.
ம்.
அழுதுருவாங்க, கோவப்படுவாங்க, இல்ல சிரிப்பாங்க. ஸோ என்ன ஒரு ப்ராப்ளமோ, ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணிட்டு, அப்புறம் தான் அதுக்கான சொல்யூஷன தேடுவாங்க.
ம்.
பட் ஒரு மேல் அப்படிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் அதுக்கான சொல்யூஷன் என்ன? பிராக்டிகல் பாசிபிலிட்டீஸ் என்ன? அத ஃபர்ஸ்ட் அத இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு, அப்புறமா தான் அதோட அந்த எமோஷன்ஸ அக்யூர் பண்ணுவாங்க. இதுதான் மேஜர் டிஃபரன்ஸ். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு டிஃபரன்ஷியேஷன் இருக்கும்போது, அவங்க 2 பேருமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டீஸ எடுத்துட்டு அவங்க மூவ் ஆன் பண்றது டிஃபிகல்ட்டா இருக்கும். அப்போ ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கும்போது லவ்வர் ஹஸ்பண்டா மாறும்போது, அவங்க என்னோட ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டீஸ், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி என்ன பண்ணணும், இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சுருவாங்க.
ஓகே.
அஃப்கோர்ஸ் ஒரு ஃபீமேலும் வந்துட்டு யோசிப்பாங்க. பட் அவங்களுக்கு மோர் தென் தட் ஒரு இமோஷனல் பாண்டேஜ் அங்க அதிகமா இருக்கும். 2 பேரும் நம்ம அந்த இமோஷன்ஸ்ல ஈக்குவல்னு சொல்ல முடியாது.
ஓகே. அதே மாதிரி வந்து ஒரு சோல்மேட் கண்டுபிடிக்கும்போது, பெண்ணுக்கு வந்து நெறைய விஷயம் இருக்கும். ஒரு ஃபேமிலிய பத்தி அவங்க யோசிப்பாங்க. நெறைய விஷயங்கள் யோசிச்சு they decide a guy. But அதுவே அவங்களுக்கு சில நேரத்துல வந்து தப்பான முடிவுகளும் எடுக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ இது எப்படி அவங்க வந்து தப்பான முடிவு எடுக்காம கரெக்ட்டான ஒரு பெர்சன சூஸ் பண்றதுக்கு என்ன மாரி விஷயங்கள்லாம் இருக்கு?
இப்போ கேர்ல்ஸ் எல்லாமே என்ன அப்படின்னா, நெறைய அவங்க பார்க்குற விதங்கள்லாம் ரக்கட் பாய்ஸ் தான் ரொம்ப புடிக்கும் அப்படின்னு.
Correct ma'am.
ஏன்னா, இந்த ரக்கட் பாய்ஸ் அப்படிங்கிறது அவங்க வந்து mixed of emotions. Rugged boys என்ன அப்படின்னா, எப்பவுமே ஒரு நல்ல ஃபேஸ மட்டும் காட்ட மாட்டாங்க. திடீர்னு ரைன்னு ஒண்ணு விடுவாங்க. திடீர்னு அதுக்கப்புறம் அரகன்ட்டா மாறுவாங்க. அப்புறம் ரோமியோ மாதிரி ரொம்ப அப்புறம் செம்ம ஸ்மார்ட்டான, ரொமான்டிக்கான விஷயங்களும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸட் எமோஷன்ஸ் தான் வந்து கேர்ல்ஸ் ரொம்ப லைக் பண்றாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ அந்த 3 பேசிக் கலர்ஸ் நம்ம சொல்லுவோம். ஆனா அதோட மிக்ஸ்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்ளோ கலர்ஸ் வேணாலும் நம்ம ரீகிரியேட் பண்ண முடியும்ல.
ஓகே.
ஸோ அதே மாதிரி இந்த பேசிக் எமோஷன்ஸ ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கிற பசங்க தான் பொண்ணுங்களுக்கு வேணும்.
ஓகே.
இதே தான் வந்து பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மூவ் பண்ற விதமே வேற மாதிரி தான் இருக்கும்.
ம், ம், ம்.
அவங்க வந்து ஹோம்லி கேர்ல்ஸ் தான் வந்து ஒய்ஃபா வரணும் அப்படின்னு நெனைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பார்க்க ஹோம்லியா இருக்கணும். பட் ரொம்ப நாட்டினஸ் அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி லைக் பண்ணுவாங்க.
ம், ம்.
பர்சனலா இருக்கும்போது கொஞ்சம் நாட்டியா இருக்கணும். பட் வெளியில போகும்போது ஹோம்லியா இருக்கணும் அப்படின்ற மாரிலாம் லைக் பண்ணுவாங்க.
ம். ம்.
இது எதுவா இருந்தாலும் totally depend on personality.
Okay.
So ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃபரண்ட் யூனிக் ட்ரெய்ட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, அவங்க வந்து சண்டை போடாம எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்க முடியாது.
ம். ம். ம், ம்.
அவங்க என்ன ஒரிஜினாலிட்டியோ, அவங்க ரியலா என்ன இருப்பாங்களோ, அத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற ரிலேஷன்ஷிப் தான் வந்து உண்மையான ரிலேஷன்ஷிப். அதான் அவங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்றேன்.
ம்.
லைக் இப்ப வந்து பையனா இருந்தாலும், பொண்ணா இருந்தாலுமே அவங்க 2 பேருக்குள்ள எவ்ளோ சீக்கிரமா சண்டை போட்டதுக்கு அப்புறமா காம்ப்ரமைஸ் பண்றாங்க.
ம்.
யாரு காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்றது முக்கியம் இல்ல. எவ்ளோ சீக்கிரமா அந்த டைம் டியூரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடிக்கிற கை தான் அணைக்கும்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அவங்க சண்டை போட்டுட்டு இம்மீடியட்டா அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றாங்களா?
ம்.
இல்ல அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு அந்த வார்த்தைகள் நெறையா வந்து இப்போ கெட்ட வார்த்தைன்றது ஈஸியா போயிருச்சு. அவங்க வந்து என்ன பேசணும், அது எப்படி அவங்க வந்து எக்ஸிபிட் பண்ணணும் கோவத்த அப்படிங்கிறது.
ம்.
ஆர்கியுமெண்ட்ஸ் வரலாம். ஆனா என்ன ரீசன்க்காக அந்த கோர் ரீசன் என்னன்றத அவங்கனால ஐடென்டிஃபை பண்ண முடியுதா?
ம்.
இதெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணாங்கனாலே அந்த ரிலேஷன்ஷிப்ப ஒரு ஹெல்தியரா கொண்டு போ முடியும்.
ஓகே. அண்ட் அதே மாதிரி இப்போ பையா படம் பார்க்கும்போது ஒரு விஷயம் வரும். அந்த ரிங்டோன வச்சோனே டக்குன்னு ஒரு இது இருக்கும். என்னடா இந்த பையன் இந்த ரிங்டோன் வச்சிருக்கானே, அந்த பொண்ணு வந்து டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. ஸோ எல்லாமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ரிங்டோன் வச்சிருக்கான் அந்த பையன் இப்படிதான் இருப்பான். இந்த பொண்ணு இப்படி இருக்கா, அதனால அவ இப்படிதான் இருப்பா. அவங்களே அவங்களுக்குள்ள ஒரு அனலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க மேம், இந்த ரிங்டோன்லாம் வந்து ஒரு பர்சனாலிட்டி வந்து சொல்லுமா?
இப்போ இந்த WhatsAppல வைக்கிற டிபியா இருக்கட்டும், இல்ல இந்த ரிங்டோன்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, பர்சனாலிட்டின்றத காட்டிலுமே அவங்களோட மூட்.
ம்.
ஸோ இப்ப நான் ரொம்ப ஹேப்பியா இருக்கேன்.
ஓகே.
அந்த ஹேப்பினஸ நான் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண போறேன்? அதுதான் வந்துட்டு அவங்க காட்டுறது. இப்போ சில பேர் வந்து ஹலோ டியூன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த காலர் டியூன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க இப்ப சோகமா இருக்காங்கன்றத அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணணும்.
ஆமா. அதுக்கே ஒரு அழுமூஞ்சி பட்டா வச்சிருப்பாங்க மேம்.
ஒண்ணு. <laughs> ஆமா. ஸ்டேட்டஸ் போடுறது என்ன அப்படின்னா, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்.
ஓகே.
அதாவது நான் வந்து இப்ப சோகமா இருக்கேன். சோ இத வந்து எப்படியாவது என்னோட ஆளுகிட்ட நீங்க கன்வே பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு சிம்பத்தி எதிர்பார்க்கிறதா கூட இருக்கும். சோ அப்ப என்னன்னா, நெறைய பேருக்கு அவங்க எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது ஃபீலிங்ஸ அப்படின்றது தெரியறதில்ல.
ஓகே. ம்.
அது இல்லாம இந்த மாரி டிபி வந்துட்டு ஒரு பிளாக் கலர்ல வச்சிருப்பாங்க. அதாவது இன்னைக்கு சேட் டே அப்படிங்கிறதுக்கு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒண்ணுமே இருக்காது. பிரியாணி வாங்கி தரலன்னு என்னோட ஆளு கோச்சுட்டு போயிட்டா. அதனால நான் சோகமா இருக்கேன்னு பிளாக் கலர் ஃபிளாக் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நெறைய ஃபன்னியா பண்ணா பரவால்ல. ஸோ இந்த ஃபன்னியா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸா அதுல இன்வால்வ் ஆயிட்டாங்கன்னா, அவங்களோட மென்டல் ஹெல்த் ரொம்பவே அஃபெக்ட் ஆகுது. ஸோ இந்த ரிங்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு கேஷுவலா மாத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது, they are extroverted. அதாவது ரொம்ப ஒரு ஃபன் ஓரியன்டடா இருப்பாங்க. நெறைய புது புது விஷயங்கள எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நெனைப்பாங்க. ஜாலியா இருக்கணும். எந்த ஒரு என்விரான்மென்ட்டா இருந்தாலும் ஈஸி டூ அடாப்ட் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல இருப்பாங்க. ஆனா, எப்பவுமே ஸ்டாண்டர்டா ஒரே ஒரு ரிங்டோன் தான் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது, லைக் இப்போ அவங்க வந்து ஒரு ஃபார்மல் ரிங்டோன்னு இருக்கும் இல்லையா?
ஆமா.
இப்போ அந்த Samsungனா அதுக்குன்னே ஒரு கம்பெனி ரிங்டோன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா. ம்.
iPhoneனா அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஒரு அஃபிஷியல் அதுதான் வந்து விரும்புவாங்கன்னு அர்த்தம்.
எல்லா ஃபோனுக்கும் ஒரு கம்பெனி ரிங்டோன். ஆ.
They don't want to expose much. So அதனால அவங்க வொர்க்கஹாலிக்கா இருக்கலாம். ஸோ இல்ல அப்படின்னா அவங்க ஒரு ஸ்கெட்யூல் பண்ணி ஒரு பெர்ஃபெக்டிசம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
அண்ட் சம்டைம்ஸ் இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு புது படம் ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னா, இப்ப இந்த லியோ வருதுன்னா, லியோ அவங்களோட தீமையே தான் வச்சுட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அண்ட் ஒரு படம் அவங்களுக்கு ரொம்ப புடிச்சிருக்குன்னா, அதோட பிஜிஎம்மே தான் வச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கும்போது, they are showing much impact to the movie அவ்வளோதானே தவிர, அதுக்கப்புறம் மிக்ஸட் ஆஃப் தீம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா?
ஓகே.
அந்த பிஜிஎம்ஸ் எல்லாமே இப்ப லவ்னா அந்த லவ் எல்லாத்தையுமே ஒரு ஃபியூஷன் மாதிரி வைப்பாங்க.
ம். ம்.
இது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எல்லா எமோஷன்ஸுமே வேணும். நான் வந்துட்டு எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி வர ஒரு பெர்சன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
ம். ம். ஓகே. அண்ட் அதே மாதிரி வந்து இந்த பயோ, ஒரு இன்ஸ்டா பயோவா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு WhatsAppோட பயோவா இருக்கட்டும், இத கூட நெறைய பேர் ரொம்ப கவனிக்கிறாங்க. இப்ப இருக்கிற அந்த செலக்ஷன் ஆஃப் பெர்சன்ல இதையுமே ரொம்ப கவனிக்கிறாங்க. நான் நெறைய பேர பார்த்துருக்கேன். She call me loose, dad's little princess. இது நெறைய பெண்களும் சரி, ஆண்களும் சரி, இது ரொம்ப வந்து யூனிக் அப்படின்னு நெனச்சு வைக்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு அவங்கள வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும் அவங்கள பத்தி. அண்ட் இப்ப நீங்க மேபி டேட்டிங் ஆப்ஸ்க்கு போனாலுமே உங்கள பத்தி வந்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயோல இருக்கும். அவங்க பத்தி அவங்கள எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. பட் அது எப்படி அவங்க பண்ணணும்? இது வந்து எவ்வளோ அட்ராக்ட் பண்ணும் இன்னொரு ஆப்போசிட்?
ஆக்சுவலி நீங்க பயோ சொல்றீங்க.
ம்.
எனக்கு எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, ஸோ ஆக்சுவலி நான் ஒரு இடத்துல போயிட்டு எனக்கு சிக்னல் ரொம்ப லோவா இருந்தது.
ப்ளீஸ். ம்.
அப்போ ஒருத்தர்கிட்ட நான் வந்து எனக்கு ஹாட்ஸ்பாட் வந்துட்டு ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆ ஓகே மேடம்ன்னு சொல்லிட்டு அவங்களும் ஹாட்ஸ்பாட் வந்து ஆன் பண்ணாங்க. நான் அதுல அந்த ஹாட்ஸ்பாட்ல அந்த வைஃபைல நமக்கு வந்துட்டு ஒரு நேம் காட்டும் இல்லையா?
ஆமா.
ஓசி வைஃபை கேக்குதா அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. எனக்கு இல்லைங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மூவ் ஆன் பண்ணிட்டேன் நானு.
ஓகே.
எனக்கு நெட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லி. சி அதாவது நெறைய பேரோட அந்த ட்ரூ காலர்லயே பார்த்தீங்கன்னா, பேர்லாம் வந்து முடிஞ்சா கண்டுபுடி. இதெல்லாம் நான் காமனா பார்த்துருக்கேன் நானு.
ம். ஆமா.
இந்த மாதிரிலாம் அவங்க டேக் பண்றது என்னன்னா, அட்டென்ஷன் சீக்கிங்காக மட்டும் தான்.
ம்.
அதே மாதிரி தான் இந்த பயோல அவங்க குடுக்குற அந்த டீட்டெயில்ஸ் வந்துட்டு சம்வாட் டிஃபரண்ட்டா இருக்கணும்.
ஓகே.
இப்ப இருக்கிற அந்த 2K கிட்ஸ்லாம் வந்து இதெல்லாம் 90ஸ் கிட்ஸ்லலாம் நம்ம பார்க்க முடியாது.
ம். ஆமா.
அவங்க என்னன்னா, அவங்க என்ன அவங்களோட ப்ரொஃபைலோ அத மட்டும் தான் அவங்க குடுத்திருப்பாங்களே தவிர.
நம்ம பசங்கலாம் இன்னும் வந்து பெருசு. நான் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இந்த காலேஜ்ல இந்த இது படிச்சிருக்கேன்லாம் போடுவாங்க.
<laughs> ஆமா. சோ இதுதான் வந்து அந்த முன்னாடி இருந்த ஜெனரேஷன்.
ஆமா.
இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ஸ்க்கு எல்லாமே சம்திங் நியூ. அது நல்லது தான்.
ம்.
ஏன் அப்படின்னா, ஒரு இன்னோவேட்டிவா அவங்க யோசிக்கிறாங்க.
ம்.
அது தப்பா நம்ம வந்து சொல்றது அத அப்ரிஷியேட் பண்ண முடியாது. பட் ஒரு இன்னோவேட்டிவா யோசிச்சு எதையாவது ஒண்ண நம்மள திரும்ப வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த attention seeking is good.
ம். Okay. And last question. நான் என் சோல்மேட்ட கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நான் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் ஒரு 5 பாயிண்ட்ஸ். இந்த 5 is like exact point நீங்க கண்டுபிடிச்ச உங்க சோல்மேட்னா என்னவா இருக்கும்? Point number 1.
<laughs> Point number 1, அவங்க வந்து உங்களுக்காக எதையும் செய்வாங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட். ஒரு நம்பிக்கை வந்து அங்க உருவாகும்.
ம்.
ட்ரஸ்ட் அங்க பில்ட் ஆகணும்.
ஓகே.
அண்ட் செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க எது எடுத்தாலுமே, அதாவது ஈவன் சண்டையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே ஈஸியா காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி விட்டு குடுத்து போறது வந்துட்டு அங்க அதிகமா இருக்கணும். ஸோ அவங்க கூட நீங்க பழகி பார்க்கும்போதே அவங்க உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஓகே, இது எதுவா இருந்தாலும் விட்டு குடுத்து போறாங்க அப்படின்னு.
ம்.
அண்ட் தேர்ட் பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்களோட கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், இல்ல ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், அவங்க சம்மந்தப்பட்டவங்கள பத்தி உங்ககிட்ட விளையாட்டுக்கோ, இல்ல வந்துட்டு ஒரு சீரியஸாவோ வந்து தவறான விஷயங்கள, அவங்க நெகட்டிவான விஷயங்கள ஷேர் பண்றாங்களா? அப்படி ஷேர் பண்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃபியூச்சர்ல ஒரு ப்ராப்ளமேட்டிக்கா தான் போகும். ஏன் அப்படின்னா, ஒரு பாசிட்டிவான விஷயங்கள ஷேர் பண்ணும்போது, அந்த அவங்களோட தாட்ஸ் அவங்க எப்படி வந்து ஒருத்தர பத்தி வியூ பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பிரெடிக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
அண்ட் ஃபோர்த் திங் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃப்ரீடம ரெகக்னைஸ் பண்றது.
ம்.
ஸோ உங்களோட ஃப்ரீடம், உங்களுக்கான ஸ்பேஸ் இதெல்லாம் நீ வந்துட்டு இருக்கணும். அதே மாரி உங்களோட குரோத், உங்களோட கரியரோட மோட்டிவ் என்ன? ஃபியூச்சர்ல என்ன எய்ம் இருக்கோ அதுக்கு மாரல் சப்போர்ட் பண்றது. இதெல்லாமே ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். And last and fifth point என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் விட்டுட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு லவ். அந்த லவ் வந்துட்டு, ஏன்னா இத லவ்வே லவ்வுக்கு வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட்டா இருக்கும். ஸோ நெறைய பேருக்கு அது லவ்வே இல்லாம கிரஷ்ஷ லவ்வுன்னு சொல்லி கன்ஃப்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்ட். நான் வந்து கடைசி கொஸ்டினா வந்து ஒன் இதோட முடிச்சலாம்னு நினைச்சேன்.
<laughs>
இந்த கேள்வி ரொம்ப முக்கியமா கேட்கணும். இந்த கிரஷ் அப்படின்னா என்ன? அத வந்து எப்படி இவங்க லவ்வா மாத்துறாங்க? Will it work?
See, actually இந்த கிரஷ் அப்படிங்கிறது உங்க ஹேர் ஸ்டைல் சூப்பர்வா இருக்கு. லைக் இப்போ நீங்க சிரிக்கும்போது உங்களோட டிம்பிள் வந்து ரொம்ப டீப்பா அழகா இருக்கு. உங்கள பார்த்ததுமே சம் ஒரு அட்ராக்ஷன் இருக்கு. இது வந்து ஒரு கிரஷ். இந்த Crush வந்து யார் மேல வேணா வரலாம்.
Okay.
எத்தன பேர் மேல வேணா வரலாம். ஸோ அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. ஆனா லவ் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க கூட வாழணும். லைக் உங்களோட பிசிக்கலி, மென்டலி அவங்க ஒருத்தர் வந்துட்டு இன்னொருத்தர் கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் லவ்.
ம்.
ஸோ அந்த லவ்வோட அடையாளம் தான் வந்துட்டு அவங்களோட ஃபேமிலி 2 ஃபேமிலியும் டுகெதர் ஆகுறது, அதுக்கப்புறம் குழந்தை பெத்துக்கிறது, அவங்க கூட நெறைய வருஷம் வாழ்றது, இந்த மாரி சொல்லிக்கிட்டே போகலாம். லவ் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அத ஃபீல் பண்ணுங்க.
ஓகே. லவ் அப்படின்னா ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்.
So thank you ma'am. Thank you so much. Thank you.
Thank you.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.